Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அதான் சொல்லிட்டோம். இப்போ வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பெயர்ச்சியாக அமைகிறது. ஏனென்றால் இதுநாள் வரையில் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு வந்து அமர்கிறார். அப்பொழுது குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். ஒரு ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உகந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது 12 ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போது என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தேவன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த செவ்வாய் பயிற்சியின் போது ஏற்பட்டிருக்கின்ற கிரகங்களுடைய சூழ்நிலை தான் இப்போ சொல்ல போகிறேன். அதை வச்சு தான் பொது பலன் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் இருந்த செவ்வாய் ரிஷபத்தில் வந்துட்டார். ரிஷபத்திலே குருவும் செவ்வாயும் வீற்றிருக்கிறார்கள். மிதுனத்திலே சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். கடகத்திலே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அதேபோல் சிம்மத்திலே சந்திரன் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான கிரக நிலைகள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த செவ்வாய் பயிற்சியின் போது பொது பலன்கள் எப்படி ஏற்படும் என்று கேட்டால், செவ்வாய் ரிஷப ராசியிலே குருவுடன் இணைந்திருக்கிறபடியால் அந்த ரிஷப ராசிக்குரியவர் சுக்கிரன். அப்போது வீடு கொடுத்தார் இல்லையா இடம், அந்த சுக்கிரன், செவ்வாய், குரு இந்த மூவருடைய பலன் தான் அமையும். மூன்று கிரகங்களுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்க போகுது, பொதுவான பலனாக இருக்க போகுது. அப்போ செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கும் போது குருமங்களையும் ஏற்பட்டிருக்கும். குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது நல்லா கேட்டுக்கங்க, குருவை வைத்து தொழில் நடத்துபவர்கள், ஆசிரியர்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்கள், எந்த ஒரு கலையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய குருமார்கள், மகான்கள், இது மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, ஆன்மீகவாதிகள், இவருடைய கை ஓங்கி இருக்கும். இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு வருமானம் உயரும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், பிரபலமாவாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய திறமை இருக்கும். அவங்களாம் வந்து மறைஞ்சு தான் இருப்பாங்க, அவங்களுடைய பெயர் வெளியே வராமல் இருக்கும். அப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் இந்த யோகம் ஏற்பட்டிருக்கனால அவர்களுடைய பெயர் வந்தும். ஒருத்தர் கண்டிப்பாக அவர் சொல்லுவார், இது மாதிரி இவர்கிட்ட இருக்கார், இவர் நிறைய அவர் ஒரு எடுத்து போடுவார், ஒரு வீடியோ எடுத்து போடுவார், இல்லைன்னா அவரை கொண்டு போய் அந்த மாதிரி சமூக ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க வைப்பார், இவர் கொண்டு போய் நிறுத்துவார். அப்போது அவருடைய பேர் கண்டிப்பாக வெளிப்படும், அவருடைய திறமைகளை வெளிப்படும். இதனால் வரைக்கும் தெரியலையே, அப்போ மக்களுக்கு வந்து நல்லது தானே, நல்ல விஷயந்தான் நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது. அது இல்லாமல் பூமி லாபம் அதிகரிக்கும், ரியல் எஸ்டேட் துறை கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்கி போடுறவங்க, இதெல்லாமே நல்லது நடக்கும். அதுக்கு உண்டான தொழில் செய்கிறவங்களும் நல்ல வளர்ச்சி அடைவாங்க. விவசாயம் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். கொஞ்சம் விலைவாசிலாம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். இந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிற காலத்தில் விவசாயம் சீர்பெற்று விலைவாசிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல விவசாயங்கள் பெருகி அரிசி, காய்கறிகள், தானிய வகைகள் எல்லாமே நிறைய வந்து சேரும், மக்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த பொதுவான பலன் சொல்லியிருக்கோம். இதுவும் அல்லாமல் அரசாங்க உதவி பெறுவங்க, அவங்களுக்கு உதவி கிடைக்கும், அரசாங்கத்தில் உதவி கிடைக்கும். ஆட்சி புரிபவர்களுக்கு நல்ல பொற்காலமாக அமைய போகுது இந்த காலம். அவர்கள் வந்து நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்து அது மூலிமா அவங்களுக்கு நன்மை செஞ்சு இவங்க பேர்லாம் புகழெல்லாம் பெறுவாங்க. அப்போது இவங்களுக்கு மேலே உள்ள ஆட்சியில் இருக்கவங்க, அரசாங்கம் இருக்கவங்களும் நல்லது செய்வாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. அண்டை நாடுகளில் உறவு பலப்படும். இது முக்கியமாக சொல்லி ஆகணும். அண்டை மாநிலம் அல்லது அண்டை நாடு, இது மூலிமா நல்ல பலன்கள் ஏற்படும். இணக்கமாவாங்க. தகராறு செஞ்சவங்க, சண்டை பண்ணியிருந்தவங்க, சச்சரவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் ஒற்றுமையாவாங்க. சமீப காலமாக ஒருவர் ஒருவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒருவர் வந்து வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்களாம் இப்போ திருந்தி மனம் திருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். அது மாதிரி உள்ள நிலவரம்லாம் இப்போ வராது. ஒருத்தரை ஒருத்தர் புகழ்ந்து பேசுவாங்க, ஒருத்தர்கிட்ட உதவியை ஒருத்தருக்கூட திறமையை வெளிப்படுத்துவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அப்போ நல்ல விஷயம் தானே. அப்போ அந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கும் போது இது மாதிரி தான் நடக்க போகுது. எல்லோரும் நல்லா வளர்ச்சி அடைய போகிறாங்க. கல்வியில் கண்டிப்பாக வளர்ச்சி ஏற்படும். கல்வியில் வளர்ச்சி ஏற்படும். அந்த கல்வி ஆராய்ச்சி செய்யப்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை ஏற்படும். அது ஆராய்ச்சி செய்யப்படும். அதுக்கப்புறம் அதனை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். இது மாதிரி விஷயந்தான் இப்போ இந்த பொதுவான பலனாக நடக்க போகுது. இதுவும் இல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். அப்போ மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் போய் சேரும். சொற்பொழிவாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஆன்மீகத்தில் இருப்பாங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய சொற்பொழிவாளர் இருப்பாங்க. அவங்களாம் இது வரைக்கும் சொல்லாத விஷயத்த சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இது வரைக்கும் சொல்லாத விஷயம் சொல்லும்போது மக்கள் அதை வந்து பலனடைவாங்க. கண்டிப்பாக மக்கள் பலனடைவாங்க. ஏன்னா நம்ம தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம கண்டிப்பாக ஆஹா இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நடப்போம். அதுக்காக நம்ம போய் நம்ம கேட்குறோம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் மக்கள் வந்து நல்ல வளர்ச்சியான பாதையில் செல்ல போகிறாங்க. அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு பரிசு, பாராட்டு, திறமைகள் இதெல்லாமே வெளிப்பட போகுது. இப்படி உள்ள காலகட்டங்கள் தான் இப்போ இந்த பொதுவான பலனில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி வரும் 12 ராசிகளுக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். அதனால் இந்த பொது பலன் நீங்கள் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் நலம் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணங்க சொல்லி வாழ்த்தி மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இப்போது 5ஆம் இடத்துல செவ்வாய் பயிற்சியாக இருக்கார். குருவோடு இணைஞ்சிருக்கார். குருவோடு இணைஞ்சு குரு மங்கள யோகத்தை கொடுக்குறார். இப்போ எவ்வளோ பெரிய விஷயம். ஏற்கனவே குரு உங்களுக்கு 5ல் இருக்கிறனால நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அப்போது குருவோடு சேர்ந்த செவ்வாயோட யோகம் ஏற்பட்டு நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப நாளாக ஒரு எண்ணம் மனசில் நினச்சிருப்பீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் நீங்கள் போகிற முயற்சிகள், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். இது இல்லாமல் முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு தர்ப்பணம் முறையாக கொடுத்துட்டு வரணும் இந்த காலகட்டங்களில். அந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரது ரொம்ப விஷயமாக சொல்லப்படுது. காசி, ராமேஸ்வரம், கயா, ஹரித்வார், ரிஷிகேஷ், பத்ரிநாத், கேதார்நாத் இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். இது மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் எங்கேயுமே போக முடியலனா கூட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற காவேரி, அதுவும் ரொம்ப புண்ணிய நதியாக சொல்லப்படுது. அந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். ஏதோ ஒரு புண்ணிய நதி போயிட்டு வரணும். அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே போய் வணங்கிட்டு வழிபட்டு வரலாம். அங்கே தர்ப்பணம் கொடுக்கலாம், அங்கே வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம்.
அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாமல் உங்களுடைய பூர்வ புண்ணியம் நல்லபடியாக இருந்து அது மூலிமா குழந்தை பாக்கியம் இப்போ கிடைக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சி அது மூலிமா நல்ல அம்சமாக உள்ள குழந்தைகள் தான் பிறக்கும். சில நேரங்கள் வந்து நேரம் தான் பிறக்கிறது. ஒரு மனிதன் பிறக்கக்கூடிய நேரம் நல்ல நேரமாக இருந்தால் அவன் வந்து அந்த வாழ்க்கையை நல்லபடியாக அனுபவிப்பான். அப்போ அந்த பிறக்கக்கூடிய நேரத்தில் கிரகங்கள் நல்லாயிருக்கும் இல்லையா? அதான உண்மையான விஷயம். அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். அது மாதிரி அவங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இதுக்கு அஞ்சாம் உண்டான பலனை கொடுக்க போகுது. மக்கள் வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். மக்கள் செல்வாக்கு கிடைக்கும். இது இல்லாமல் அரசியலில் இருந்துக்கிறவங்க, சினிமாவில் இருக்கவங்களாம் பிரபலமாவீங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போனது போக அவங்க தேடி வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு பண்ணால் நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும், அதனால் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். பிரயாணங்கள் மூலிமா பலன் கிடைக்கும். போகக்கூடாத இடங்கள்லாம் போய் பார்த்துட்டு வருவீங்க. நல்ல மக்கள் தொடர்பு இருக்கும். வெளிவட்டார பழக்கங்கள் வந்து ரொம்ப விரிவடைந்து காணப்படும். அப்போது எப்படின்னு கேட்டால் நிறைய கான்டாக்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் போகிற இடமே நிறைய உங்களுக்கு நட்பு கிடைக்கும். அது மூலிமா நல்லது நடக்கும். இதெல்லாமே தான் எப்பயுமே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ இப்போ உங்களை நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் வரக்கூடிய அந்த பழக்கங்கள் வச்சு அந்த தொடர்புகளை வச்சு நீங்கள் முன்னேறி செல்வது தான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். யாரை பற்றி எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உங்கள் சிந்தனை, செயல் எல்லாமே குதிரை எப்படி நேராக ஒரே இது போகும், ஒரே இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கும். அது மாதிரி தான் போகணும். அப்படி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இந்த மகராசிக்காரங்களுக்கு குரு வந்து மூன்றாம் இடத்துக்குரியவராக இருக்கிறாரு. அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, உங்கள் மகராசிக்கு வந்து 11ஆம் இடத்து லாபாதிபதி அவர் தான். அதனால் வந்து நன்மை தான் செய்வார். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு சரியில்லைனா கூட அந்த குருவோடு சேர்ந்தனால கண்டிப்பாக அதனுடைய யோகத்தை கொடுத்து அந்த உதவியை செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அதுதான் விஷயம். அப்போ நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்கள் மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடத்தை அந்த குரு செவ்வாய் பார்க்குறாங்க. அது இல்லாமல் 11ஆம் இடம் 12ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போது கண்டிப்பாக லாபங்கள் கிடைக்கும். அயலூர் பிரயாணம் ஏற்படும். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், இது மாதிரிலாம் ஏற்படும். இது இல்லாமல் கணவன் மனைவி உறவு பலப்படும். அவங்க மூலிமா உதவி ஒத்தாசல் கிடைக்கும். கூட பழகுறவங்க மூலிமா உதவி ஒத்தாசை கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் பல்வேறான லாபங்கள் பெருகும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அது இல்லாமல் மகான்கள் தரிசனம் கிடைக்கும். இதை விட ஜீவ சமாதி தரிசனம் உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உள்ள காலகட்டங்களில் மகராசிக்காரங்களுக்கு ஜீவ சமாதி தரிசனம் பண்ணிட்டு வரணும். அப்போது ஜீவசமாதி எங்கெல்லாம் இருக்கும்? இப்போலாம் நிறைய இடத்துல இருக்குது. இப்போ நிறைய விளம்பரமாக எடுத்திருக்கு. எல்லா ஜீவசமாதி தரிசனங்களும் உலகுக்கு தெரியப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்கு உண்டான சேனல் வந்திருக்கு, டிவி வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு, எல்லாமே போடுறாங்க அதில். அதனால் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு இப்போது. அதனால் நீங்கள் பார்த்து உங்கள் வீட்டுக்கு அருமையில் எந்த ஜீவசமாதி இருக்குன்னு பார்த்து அங்கே போய் உட்காந்துட்டு வரலாம், உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரலாம். அதுதான் விஷயம். ஜீவசமாதி போனாக்கா அமைதியான இருக்கும் சூழ்நிலை இருக்கும். அங்கே வந்து மற்ற கோயிலில் மாதிரி இருக்க மாட்டாங்க யாருமே. வருவாங்க, உட்காந்து தியானம் பண்ணிட்டு போயினே இருப்பாங்க, அமைதியாக தான் இருப்பாங்க முக்கியமாக. அப்போ தான் அந்த ஜீவசமாதி தரிசனம் பலன் கிடைக்கும். அப்போது போகும்போது ஊதுவத்தி வாங்கிட்டு போங்க, விபூதி வாங்கிட்டு போங்க, பழங்கள் அவ்வளோதான், வேறு எதுவும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே வந்து அபிஷேகம் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்களே பண்ணிப்பாங்க. அப்படி நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்ககிட்ட கலந்து ஆலோசனை பண்ணலாம், தவறில்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. இறை வழிபாடு பார்க்கும்போது உங்களுக்கு சிவன் விஸ்வரூப தரிசனம் எடுத்தோடனே சிவன் கோயிலில் முதல் தரிசனம், அதை பார்க்கணும். அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடக்கும். சிவனுக்கு வந்து பெரிய அகல் தீபம் போடுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் போட்டு வாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் தான தர்மம் பண்ணும்போது ரொம்ப வயசில் முதியவர்கள் ரொம்ப தள்ளாடி இருப்பாங்க, நடக்கக்கூட முடியாமல் இருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணிட்டு வரலாம். அதெல்லாம் அனாதாசிரமத்தில் தான் அப்படி நடக்கும், முதியோர் இல்லத்தில் இருக்கும். அது மாதிரிலாம் போய் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உண்டான உதவிகள் செய்யலாம். பணம் காசு இல்லைனா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து கூட மடந்து உதவி. இப்போ ஒரு யாருமே இல்லாதவங்க தானே அனாதைன்னு சொல்லப்படுது. அப்போது யாருமே அவங்கள வந்து பார்க்க மாட்டாங்க, ஒரு நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, உறவினர் இருக்க மாட்டாங்க. அப்போது நீங்கள் அந்த நட்பு உறவாக இருந்து அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வந்தாலே போதும். அது நீங்கள் கேட்டுக்கலாம், சில இடத்துல ஒத்துப்பாங்க. அது முன்னாடி கேட்டு ஒத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து பணம் காசு கொடுக்கலனா கூட உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். ஒரு உங்களுக்கும் ஒரு பொழுது பண்ண மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு ஒரு இறை பரிகாரமாக இருக்கும், தான தர்மங்களாக இருக்கும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. இந்த குரு செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. பல வகைகளில் வந்து அடைபட்ட விஷயங்கள்லாம் திறக்கப்படும். உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை வந்து துணிச்சல், தைரியம் எல்லாமே வந்துடும். அது மூலிமா கண்டிப்பாக வீட்டில் தங்காமல் வெளியே போயிட்டு வந்துட்டுருப்பீங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க. அது இல்லாமல் போட்டி பந்தயங்கள் மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக லாபங்கள் கிடைக்கும். அது மூலம் வெற்றி பெறுவீங்க. இது இல்லாமல் குரு செவ்வாய் சேர்ந்திருக்கனால உங்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலிமா நல்ல உதவி ஒத்தாசை கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய மனுஷ தொடர்பு, பெரியவங்க பார்த்துருப்பீங்க, சில பேர் வாக்கிங்லாம் போகும்போது நிறைய நண்பர்கள் அது மாதிரிலாம் பழகுவாங்க. கூட அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பழக்கத்தில் இருப்பாங்க. ஒரு பார்க்கில் போய் உட்காந்துருப்பீங்க, வாக்கிங் போவீங்க. இது மாதிரிலாம் போகும்போது பழக்க வழக்கங்கள் இருக்கும். பிரயாணத்தில் மூலிமா பழக்க வழக்கம், இந்த மாதிரி பழக்க வழக்கம் மூலிமா அவங்களுக்கு நன்மை நடக்கும். அவங்க மூலிமா நல்லது நடக்க போகுது. இதெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த இறை வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அது இல்லாமல் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. தானம் பண்ணும்போது உடம்பு நோயாக இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நிர்கதியாக இருக்கிறவங்க, அதுதான் உண்மையான தான தர்மம். அவங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி உதாசை பண்ணிட்டு வாங்க. அதுதான் அப்பேற்பட்ட ஒரு தான தர்மம் தான் கண்டிப்பாக அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான அறிகுறியாக தென்படும். அதுதான் ஜெயிக்கும், உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் நீங்கள் இந்த குரு செவ்வாய் சேர்க்கை கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகுது, யோகத்தை கொடுக்க போகுது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.